போயிட்டு வந்தாச்சா?
அதெல்லாம் பொங்கல் நல்லபடியாக விழுந்துச்சு, எந்த குறையும் இல்லைம்மா.
ரொம்ப சந்தோஷம்மா, எந்த குறையும் இல்லாம ஆத்தா பண்ணி கொடுத்துட்டா. நீங்க ரெண்டு பேரும் ஏன் பொங்கலை வச்சுக்கிட்டு இங்க நிக்கிறீங்க? வீட்டுக்குள்ள கொண்டு போய் வைங்க போங்க.
சரிங்க அத்தை.
ஏம்மா நீ சந்தோஷ கல்யாணத்தை பத்தி பேசிடலாமில்ல?
அம்மா அது வந்து இப்போ வேண்டாமே.
ஏம்மா என்னாச்சு?
இல்லைம்மா, அது வந்து இந்த சமயத்தில் எதுக்கு சந்தோஷோட கல்யாணத்தை பற்றி பேசணும்? உங்களுக்கு காலெல்லாம் சரியாகட்டும், நம்ம அப்புறமா அதை பற்றி பேசிக்கலாமே.
ஆட இது என்ன ரெண்டு நாள்ல ஆறி போயிடு. நாம் அதுக்காக பையன் கல்யாணத்தையும் தள்ளி போடுவானே. அவங்க அம்மா அப்பாட்ட கூப்பிட்டு நான் இப்பவே பேசிடுறேன்.
சரிங்கம்மா, அப்போ உங்கள் விருப்பம். ஆனால் இன்னைக்கு பேச வேண்டாமே, நாளைக்கு எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
சரி கண்ணு, உன் விருப்பப்படியே பண்ணிடலாம்.
அம்மா உங்களுக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? பரவாயில்லையா? காலெல்லாம் வலிக்குதா இன்னும்?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, அதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த சீலையில் நீ மகாலட்சுமி மாதிரி ரொம்ப அழகா இருக்கடா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
அம்மா, கால் வலியெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லையா?
அதெல்லாம் சௌரியமாக இருக்குதுப்பா, அதெல்லாம் ஒன்றும் வலி இல்லை. வலி இருந்தாலும் சொல்லுங்கம்மா, போய் ஆஸ்பத்திரி போய் பார்க்கலாம். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லாததுக்கே அந்த டாக்டர் இத்தாச்சோட்ட கட்டை போட்டிருக்கான். நான் போய் மறுபடியும் கால் வலிக்குதுன்னா இன்னொரு காலை சேர்த்தி கட்டு போட்டு விட்ருவாரு. சரிம்மா, நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து களைப்பா இருப்பீங்க, ரூமுக்கு போங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மருமக கறி சோறாக்குவாங்க, சாப்பிடல எல்லாரும்.
ஆ சரிங்கம்மா.
என்ன கண்ணு இந்த புள்ள சாரியில் அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா. சீக்கிரமா நம்ம சந்தோஷத்துக்கு பேசி முடிச்சிடணும் கண்ணு.
சரிங்கம்மா, பேசிடுவோம்.
என்ன சந்தோஷ், பழைய ஞாபகம்லாம் வருதா உனக்கு? ஆமாண்ணா, அதெல்லாம் மறக்க முடியுமா என்ன? சின்ன வயசுல நாமெல்லாம் இங்கே தானே ஒன்றா விளையாடிட்டு இருந்தோம். அட என்னாச்சு சந்தோஷ், உன் மூஞ்சி என்ன இப்படி மாறுது? ஏன் ஏதாவது பிரச்சனையா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, நான் ஒரு ப்ராஜெக்ட் முடிக்க வேண்டியது இருந்தது, அதை ஒரு வாரம் கழிச்சு முடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அநேகமாக அதுக்கு தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். உங்க ஆஃபீஸில் நீ மட்டும்தான் இருக்கியே என்ன? நீ ஒருத்தன் எல்லா வேலையும் செய்யணுமா? அப்படி இல்லைண்ணா, அங்கிட்டு இங்கிட்டு தள்ளி எப்படியாவது வேலையை முடிச்சு கொடுத்தாதானே ஆகும். என்ன கௌதமி, நான் தான் சொன்னல ஊருக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எதுக்கு இப்போ கால் பண்ண? என்ன விஷயமா இருந்தாலும் நீயே பார்த்துக்கோன்னு சொன்னல. என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சுது, நம்மளுக்கு ஆஃபீஸில் இருக்க மட்டும்தான் வேலை. சும்மா நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் இப்படி ஃபோன் பண்ணி என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத, புரியுதா?
என்ன சந்தோஷ், நான் உங்ககிட்ட ஆசையாக பேசலான்னு ஃபோன் பண்ணா நீ இப்படி மூஞ்சி மூஞ்சியை காட்டுற? ஏ என்னாச்சு, பக்கத்தில் யாராவது இருக்காங்களா? சரி அதை விடு, நம்ம விஷயத்தை பற்றி வீட்டில் பேசுனியா?
நம்ம விஷயத்தை பத்தியா? நம்ம விஷயத்தை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, நான் எதுக்கு உன்னை பத்தி வீட்டில் பேசணும்?
சந்தோஷ் எதுக்கு இப்படி கோவப்படுற? என்ன ஆச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன?
எங்க வீட்டில் பிரச்சனை இருந்தால் அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. முதல்ல ஃபோனை வை.
நான் சொல்றது உனக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சந்தோஷ், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல? நான் சொன்னா சொன்னதுதான். உங்கள் வீட்டில் என்னை பற்றி பேசு, இல்லாட்டி நான் எடுக்கிற முடிவு நல்லதாக இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோ.
நீ என்ன என்னை வேலையை விட்டு தூக்குவ அவ்வளோதானே? உன்னால் முடிச்சதை பண்ணிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
என்ன இவன் இவன் பேசுகிறதே சரியில்லையே, அங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே.
நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு ஆளே செய்ய முடியாதுல்ல, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. புரிஞ்சுதா உனக்கு?
எனக்கு நல்லாவே புரியுது Santhosh. Hello hello Santhosh, hello. ஃபோனை வச்சுட்டு போயிட்டியா? இனிமேல் இந்த கௌதம் என்ன பண்ணுறான்னு மட்டும் நீ பாரு.
என்னை மன்னிச்சிரு கௌதமி, என்னால் இப்போ அக்காட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது. அக்கா மனசில் என்ன இருக்குன்னு தெரியல. நான் என்ன பண்ணாலும் அக்கா மனசு கோணாமல் பார்த்துக்கணும்ல. நம்ம விஷயத்தை எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும். உன் அவசரத்துக்கு என்னால் சொல்ல முடியாது கௌதமி. அட என்ன தம்பி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற என்னமோ?
அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் நார்மலாக தான் இருக்கேன். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அக்கா, இன்னும் நாம எவ்வளவு செய்யணும், இன்னும் எவ்வளோ வேலை இருக்குல்ல. இந்தா இந்த மீனை புடி. முதல்ல இந்த மீனுக்கு நம்ம மசாலா போட்டு வச்சிடலாம். அக்கா, மசாலா போட்டுட்டு மட்டன் குழம்பு வச்சிருவோமா கையோட? முதல்ல மீனுக்கு மசாலா போட்டாச்சு, நீ அடுத்த வேலையை பார்க்கணும். மறுபடியும் முதல்ல இருந்தா இன்னும் எவ்வளோ வேலைக்கா இருக்கு. அதான் மீனுக்கு மசாலா போட்டோமே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போமா?
அக்கா, உங்கள் சாரீ ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணீங்களா? இப்படி உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி சாரீ கிடைக்குது? எங்கள் அம்மாவுக்கும் சாரீ நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன் இந்த கலரில். அவங்களுக்கும் இந்த மாதிரி சாரீனா ரொம்ப பிடிக்கும்.
அட, அதனால் என்ன, இந்த மாதிரி சாரி என்கிட்ட இன்னொன்று இருக்கு. நானே அம்மாவுக்கு இன்னொரு சாரி எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். அதை வேணும்னா அக்காவுக்கு கொடுத்துருவோம். உனக்கு இப்போ சந்தோஷமா?
என்ன நடக்குதுங்க? கருத்தம்மா, நீ சாரிலாம் ரொம்ப அழகாக இருக்க. இந்த சாரீ உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அவன் எங்கே சாரி கட்டுறனா? நான் தான் அடம் பிடிச்சி கட்டியே தீரணும்னு சொன்னேன்ப்பா. இவ சாரினா இவளுக்கு சுத்தமாக ஒத்துக்காது, சாரி கட்டவே மாட்டேன்பா. ஆனால் ஏதாவது விசேஷத்துக்கு சீலை கட்டினா தான் நல்லா இருக்கும். சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டா. அட அதனால என்னங்கம்மா, சாரி பிடிக்கலைன்னா சுடிதார் போட்டுட்டு போறா. அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணிட்டு போறா, அதனால என்ன ஆயிட போகுது? இந்த தம்பியும் உங்க அப்பா மாதிரியே பேசுறாரு பாரு. உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேலே ஏறி உட்காந்துக்குவ. அது இந்த தம்பிக்கும் தெரிய மாட்டேங்குது, உங்க அப்பாவுக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆட, உனக்கு இதே வேலையா போச்சு. என்ன குறை சொல்லேன்னு உனக்கு தூக்கம் வராது. சரி அம்மா, அந்த நாம எடுத்தோம்ல அந்த ஆரஞ்சு கலர் சாரி, அதை நம்ம புஷ்பா அக்காவுக்கு கொடுத்துடலாமா? அந்த அக்காவுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அந்த சாரி.
அது உன்னோட சாரி தானே, நீ வேணா கொடுக்கறனா கொடுத்துரு, அது உன்னோட விருப்பம்.
அப்பா, எப்படியோ குழம்பெல்லாம் வச்சாச்சு. அக்கா, குழம்பு ரொம்ப மணக்குது போங்க. எப்படிக்கா உங்களால் மட்டும் இந்த மாதிரி மட்டன் நல்லா வைக்க முடியுது?
சப்பா அக்கா, மீனும் செம்ம வாசம். எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருக்குக்கா. நாம எப்படி இப்ப சாப்பிட முடியும்? உனக்கு நான் அலுங்காம ஒரு பீஸ் எடுத்து வைக்கிறேன், நீ சாப்பிடு. உரம்பரக்காரங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்டா அத்தை பேசுவாங்க. அவங்களுக்கு இது பத்தாம போச்சுன்னா என்ன பண்றது வள்ளி?
அடடடடா, எப்படி இப்படி குழம்பு வைக்கிறீங்க? யாரு வச்சது?
அடடடடா, மீன் வாசனை ஆளை தூக்குது. மட்டன் குழம்பு அதை விட. அக்கா இன்னும் கொஞ்ச நேரம்தான், நாம எல்லாம் சாப்பிடலாம். அக்கா போய் அத்தை வேற கூட்டிட்டு வரணும்ல. சீக்கிரம் வா, நாம எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் போய் அத்தையை கூட்டிட்டு வரலாம். அக்கா அவ்வளோதானே? அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. நீ சேர் எடுத்து போட்டுட்டு போய் அத்தையை கூட்டிட்டு வந்துடுவோம். சரிக்கா. என்னாச்சு வள்ளி, உனக்கு பசிக்குதா? ஆமாக்கா, பசிக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தானே சாப்பிடணும். வள்ளி இங்கே பாரு, நான் உள்ள கொஞ்சம் மீன் குழம்பும் மீனும் கொஞ்சம் ரைஸும் எடுத்து வச்சிருக்கேன். நீ போய் அலங்காமல் சாப்பிட்டு வந்துரு. அப்புறமேல் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். சப்பாடா, அக்கா எப்படியோ கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டாங்க. அலங்காமல் ஓடி போய் சாப்பிட்டு வந்துடணும்.
எங்க அந்த மகாராணி வள்ளிய காணோம்? நீ மட்டும்தான் இங்க நிக்கிற?
அத்தை அவ வந்துருவா. அவ உள்ள சாமானத்தையெல்லாம் எடுத்து எல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்கா. சீக்கிரமா வந்துருவா.
அவ வந்துறது இருக்கட்டும், நீ முதல்ல எல்லாத்துக்கும் சாப்பாடை போடு. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாரு.
அடடடடா ராக்காயி, உன் கைவண்ணம் என்னைக்கும் தனிதான் போ. உன்னோட சாப்பாடு என்னைக்குமே மனம் அப்படியே ஆளை தூக்கிட்டு வந்துரு.
எங்க வள்ளி உன இவ்வளோ நேரம்?
அதான் நான் சொன்னேன்ல குழந்தனாரே, அவ போய் பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தானே. இப்போ என்ன அவகிட்ட தனியாக கேட்குறீங்க நீங்க?
அது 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 வந்துங்க, நீ சும்மா தான் கேட்டேன்.
அட அம்மா, உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வச்சவங்க தான் போங்க. ராக்காயி உண்மையிலேயே ரொம்ப நல்லா சமைக்கிறா.
அது என்னமோ உண்மைதான். ராக்காயி கையால் சாப்பிட்டா நம்மளுக்கு பத்து நாள் ஆனாலும் அந்த ருசி விட்டு போவாது.
அத்தை எங்க சந்தோஷையும் கருத்தம்மாவையும் காணோம்.
சந்தோஷ் ஏதோ ஆஃபீஸ் வேலை இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தான். கருத்தம்மாவும் ஏதோ வேலை இருக்குன்னு உள்ள எல்லா துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா.
சரி விடு ராக்காயி, அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டோம்.